விதி எப்ப Islam நம்ப சொல்லுது? நடந்து முடிஞ்சவனா நம்ப சொல்லுது, நடக்கும் முந்தி நம்ப சொல்லல. விதி இப்ப அடுத்த நிமிஷம் என்னன்னு எனக்கு தெரியாது, என்னுடைய சென்ற நிமிஷம் என்னன்னு எனக்கு தெரியும். ஒரு நிமிஷத்துக்கு முந்தி என்னுடைய விதி என்ன, இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கணுங்கிறது. அடுத்த நிமிஷம் என்னுடைய விதி என்ன தெரியாது, அது என்ன வேணாலும் நடக்கலாமே. அடுத்த நிமிஷம் என்னன்னு எனக்கு சொல்ல இயலாது, போன நிமிஷம் என்னன்னு எனக்கு சொல்ல முடியும், நேற்று என்னுடைய விதி என்னன்னு எனக்கு சொல்ல இயலும், நாளைக்கு என்னுடைய விதி என்னன்னு எனக்கு தெரியாது. அப்ப Islam என்ன பண்ணுதுன்னா, நாளைக்கு நடக்கிறதை பொறுத்த வரைக்கும் விதி இல்லைங்கிற மாதிரி நீ செயல்படு. நாளைக்குள்ள உனக்கு தெரியாதுல, விதி இல்லாட்டா எப்படி உழைக்கணுமோ போய் உழ, சம்பாரி, பாடுபடு, தொழுவ போ, நோம்பு வை, பிரச்சாரம் பண்ணு. நேற்று நடந்ததை பத்தி பேசக்கூடிய நேரத்துல என்ன பண்ணிக்க, விதி மேல பாரத்தை போட்டு நீ நார்மல் ஸ்டடிக்கு வந்துரு அப்படின்னு Islam சொல்லுது. அதே மாதிரி ஒரு பெரிய பாக்கியம் ஒருத்தன் கிடைச்சு போச்சு, மண்டக்கணம் பிடிச்சிருவான். நான் சோத்துக்கு லாட்டரி அடிச்சுட்டு இருந்தேன், திடீர்னு பார்த்தா பத்தாயிரம் கோடிக்கு நான் அதிபதி ஆயிட்டேன். நான் என்ன ஆவேன்? என்னை பிடிக்க இயலாது. பத்தாயிரம் கோடி எனக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா என்னை பிடிக்க இயலுமா? அப்ப விதியை நான் நம்புனேன்னு சொன்னா அப்போ நான் ஸ்டடியா இருப்பேன். நம்ம உழைப்பு நம்மளா பண்ணுவோம், அதுக்குன்னே ஒரு நம்மளை விட பெரிய அறிவாளிலாம் இருக்கிறான், நம்மளோட உழைச்சவன்லாம் இருக்கிறான், நம்மளை விட பாடுபட்டவன்லாம் இருக்கிறான், நம்மளை விட சந்தர்ப்பங்கள் கூட கிடைச்சவன்லாம் இருக்கிறான். இது எப்படியோ நமக்கு அல்லாஹ் ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கான், கிடைச்சு போச்சு. இதுல போய் நம்ம பெருமடிக்கு என்ன இருக்குன்னு நினைச்சு பாருங்க. அப்ப பெரிய பாக்கியங்கள் வந்தாலும் ஸ்டடியா நிப்போம், இழப்பு வந்தாலும் ஸ்டடியா நிக்கிறோம்னா நம்மளை எல்லாம் அது வாங்கிக்கிறதுக்கு ஒரு சுமை தாங்கி வேணும். அதுக்கு தான் விதியை அல்லாஹ் நம்ப சொல்றான். அதே நேரத்துல முரண் மாதிரி தான் தெரியும். விதியை நம்புனீங்கன்னு சொன்னா பிரச்சாரமா பண்ணக்கூடாது. நம்ம பிரச்சாரம் பண்ணலாமா? முதல்ல விதியை நம்புனா வர்றோம் வருவான், வராதும் வரமாட்டான். ஏன் பிரச்சாரம் பண்ணணும்? யாரெல்லாம் வருவானோ வந்துருவான், யாரெல்லாம் வரமாட்டானோ வரமாட்டான். நம்ம ஏன் பிரச்சாரம் பண்ணணும்? பிரச்சாரம் பண்ணவே தேவையில்லை. ஆனால் நம்ம என்ன முரண்டாது, பிரச்சாரம் பண்ணுவதும் விதியை நம்புறதும் முரண்தான். அது முரண் என்பது Islam ஒத்துக்கிறது. உனக்கு விளங்காது. உமா ஊத்தீத்து மினல் இல்மி இல்லா கலீலா, உனக்கு கல்வி கொஞ்சம் தான் கொடுக்கப்பட்டிருக்கு, அவனுக்கு விளங்காது. ஐன்ஸ்டீனுடைய தத்துவத்தை எத்தனை பேர் விளங்க விளங்குது? அவன் மாதிரி நாலு உலகத்துல விளங்குற அஞ்சு பேர் தான் இருப்பான். அந்த ரிலேட்டிவிட்டிங்கிறான்ல, அது ஒழுங்கா ஒருத்தன் விளக்கி சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஆனா அது உண்மையான விளக்கி அவனுக்கு சொல்ல தெரியாது. அது மாதிரி மனிதனுடைய அறிவு வந்து இந்த விதி விஷயத்துல விளங்கி கொள்வதில் கொஞ்சம் குழப்பமா இருக்குது. நீ பேசாம இருக்கு நம்பிட்டு போப்பா, அதோட விட்டுக்க. இது முரண் மாதிரி தான் தெரியும், சர்ச்சை பண்ணாத. அதனால இதுக்கு ஒரே பதில் என்னன்னு கேட்டா, அறிவு ஏத்துக்கிற மாதிரி லாஜிக்காவெல்லாம் இதுக்கு சொல்ல இயலாது. சொல்ல இயலான்னு என்னுடைய அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லிட்டாங்க. அவங்க எதை சொல்ல இயலாதுனாங்களோ அதை போய் நான் சொல்ல வந்தா குழப்பத்தெல்லாம் முடியும். அதான் அதுக்கு உள்ளது. ரெண்டாவது என்ன கேட்டாங்க? இன்னொன்னு கேட்டாங்களே, போகியத்தை கேட்டாங்க இல்லையா? போகியண்டா வட்டி தான் அது. என்ன கேட்டா, நீங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் என் வீடு பத்தாயிரம் ரூபாய் நீங்க என்கிட்ட கொடுக்குறீங்க, நான் காலி பண்ணிட்டு போயிடுறேன், என் வீட்டுல குடியிருக்கிறீங்க, குடி அஞ்சு வருஷம் குடியிருக்கிறீங்க, திருப்பி வந்து பத்தாயிரம் ரூபாய் வாங்கிக்கிறீங்க, திருப்பி வந்து உங்க ரூபாய் வாங்கிட்டு என் வீட்டை தந்துடுறீங்க. இந்த அஞ்சு வருஷம் குடியிருந்தது என்னது?
வட்டி தானே கொடுத்துருவா, எப்படி வாங்கிக்கிறீங்க? அதே நேரத்தில் என் வீட்டை அனுபவிச்சிருக்கிறீங்க, அனுபவிச்சு அதுக்கு ஒரு வாடகை கொடுக்கணும், எனக்கு வாடகை நீங்க தரமாட்டேங்கிறீங்க, அப்ப நீங்க வட்டி வாங்குறீங்கன்னு அர்த்தம். அது அது ஒத்தி வாங்குறது வட்டி தான். அது அது கண்டிப்பா பெரிய குற்றம், டவுட் இல்ல. அவங்களுக்கு அது விளங்கி இருக்கிறது. அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளானவங்க, வேற சோர்ஸே இல்ல, வேற வழியே இல்ல, அப்படி ஒரு நிலையில உள்ளவங்களுக்கு என்னன்னு சட்டம் கேட்கறாங்க. அதை பொறுத்த வரைக்கும் நிர்பந்தம் என்பது எல்லாருக்கும் ஒரே மாதிரியான நிர்பந்தம் சொல்லல. நிர்பந்தத்துல மார்க்கத்துக்கு சலுகை இருக்கிறது. ஆனால் எது எது நிர்பந்தம்னு வரையறுக்க முடியாது. எனக்கு நிர்பந்தமா இருக்கிறது இவருக்கு நிர்பந்தம் இல்லாம இருக்கும். போய் நான் என்னை வந்து ஒருத்தர் கத்தியை காட்டி மிரட்டுவான், கத்தியை காட்டி மிரட்டினா கூட நான் நிப்பேன், உறுதியா நிப்பேன், தாங்கிற எனக்கு சக்தி இருக்கு. இன்னொருத்தனுக்கு வந்து ஒரு விளக்கமாத்து குச்சி எடுத்தா கூட பயப்படுவான், அவனுக்கு தாங்க இயலாது. அவன் அவனை பொறுத்தது மாறுங்கிறேன். நிர்பந்தம் என்பது சில பேர் ஒவ்வொருத்தருடைய தாங்குற சக்தி இருக்குல்ல, உடல் தாங்குற சக்தி, பசி தாங்குற சக்தி, மனசு தாங்குற சக்தி என்று ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கிறது. சில பேர் சின்ன ஹார்ட் பேஷண்டா இருக்கிறான், அவனுக்கு ஒரு சின்ன அதிர்ச்சி கூட அவனுக்கு தாங்காது, ஆள் போட்டுன்னு போயிருவான். அவனுக்கு என்ன அந்த மாதிரி அதிர்ச்சி தரக்கூடியதெல்லாம் அவனுக்கு நிர்பந்தமாயிரும். அவனுக்கு நிர்பந்தமா போனது எனக்கு நிர்பந்தமா ஆகாது. இப்ப வந்து உதாரணமா செத்து போன கழுதையை நம்ம திங்கலாம்ல, எப்ப திங்கலாம்? நிர்பந்தத்துக்கு திங்கலான் இருக்கு, நிர்பந்தத்துக்கு திங்கலான் இருக்கு. இந்த நிர்பந்தம் எல்லாத்துக்கும் ஒன்னா, எனக்கு ரெண்டு நாளைக்கு சாப்பாடாட கூட இப்படி கழுத்தி மாதிரி உட்கார்ந்துருப்பேன்னா எனக்கு ரெண்டாவது நாள் தான் எனக்கு ஹலால் ஆகும். ஒரு ஆளுக்கு அடுத்த வேளை திங்காட்டி ஆள் போயிருவான், அவனுக்கு அடுத்த வேலைக்கே ஹலால் ஆயிரும். ஒருத்தனுக்கு காலையில சாப்பிடலங்க, மத்தியானமும் சாப்பிடாட்டி செத்து போயிருவான் அவன். அவனுக்கு இந்த மத்தியானமே கழுதையை திங்கலாம். எனக்கு நாளை ராத்திரி வரைக்கும் தாக்கு பிடிக்கும், அது வரைக்கும் நான் சாப்பிடாட்டாலும் செத்து போக மாட்டேன்னா எனக்கு நாளை ராத்திரிக்கு தான் ஹலால் ஆகும். இப்ப ஹலால் ஆகாது, இப்ப நல்லா இருக்கிறேனே. அப்ப பசி தாங்குற விஷயம் ஒவ்வொரு மனிதனும் தாங்கிக் கொள்ற விஷயத்தை பொறுத்து தான் அது தீர்மானிக்கப்படும். நிர்பந்தம்னா என்ன தெரியுமா? நமக்கு இதை தாங்க முடியல, யாரெல்லாம் ஹராம் தான், வழி இல்ல அல்ல எனக்கு முடியலன்னு உன் மனசாட்சி ஒத்துக்கொள்மையானால் அப்ப தப்புகளை செய்தால் அதெல்லாம் பிடிக்க மாட்டான். அது எல்லாத்துக்கும் இது எது நிர்பந்தம் பட்டியெல்லாம் போட இயலாது. எனக்கு நிர்பந்தமா இருக்கிறது உங்களுக்கு நிர்பந்தம் இல்லாம இருக்கும், உங்களுக்கு நிர்பந்தமா இருக்கிறது எனக்கு நிர்பந்தம் இல்லாம இருக்கும். ஒவ்வொரு மனிதனுடைய உடல், மனம், தேவை, அவனுடைய வயசு, வயசை பொறுத்து நிர்பந்தம் மாறும்ல. இருபத்தஞ்சு வயசு வாலிபனுக்கு நிர்பந்தமும் எழுபது வயசு கிழவன் நிர்பந்தமும் ஒன்னாக முடியுமா? ஒரு ஹார்ட் பேஷண்டுடைய நிர்பந்தமும் ஒரு சாதாரண ஒரு ஆளுடைய நிர்பந்தமும் ஒண்ணு கிடையாது. அவரவருக்கு அது மாறிக்கொண்டே இருக்கு. அதனால அது நிர்பந்தம் என்று நீங்க நினைத்தீர்களேயானால் இந்த சம்பந்தப்பட்ட பார்ட்டி இது தவிர்க்கவே இயலாது, முடியவே முடியாதுங்கிற நிலைக்கு அவங்க இருக்கிறது. அவங்க மனசாட்சி சொல்லுமையானால் ஹராம் தான், அவங்களுக்கு அது கூடும். வழங்குதா? அதுக்காண்டி எல்லாருக்கும் நீங்க சொன்னது அது பத்துவா எடுத்துக்கிற கூடாது. உங்க உங்களுடைய தாங்குற சக்திக்கு தகுந்த மாதிரி அது மாறுமே தவிர நிர்பந்தத்துக்கு சகட்டு மேனிக்கு பத்துவா கொடுக்க இயலாது. ஒரே ஆளுக்கு சொல்றது எல்லாத்துக்கும் உள்ளது ஆகாது. நிர்பந்தங்கிறது ஆளை பொறுத்து மாறக்கூடியது, அதான் அதுக்குள்ளது.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அதெல்லாம் பண்ணணும். அது முடியவே இல்லை, நிர்பந்தத்துல விட்டுற வேண்டியதான். ம்
இந்த கண்தானம், இறந்ததுக்கு கண்தானம் பண்ணலாமா அப்படின்னு ஒருத்தர் சகோதரர் கேட்கிறாரு.
சரி
அது Islam த்துல வந்து இருக்குதா? அது உடல் தானம்?
அப்படின்னு கேக்குறாங்க.
ஆமா.
அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒருத்தன் கண்ணை இன்னொருத்தனுக்கு தானம் பண்ணலாம்ங்கிற ஒரு நாலேஜ் இருந்துச்சா? அந்த காலத்துல இந்த கண்டுபிடிப்பு இல்லை. அந்த காலத்துல ஒரு ஆள் கண்ணை ஒரு ஆள் கொடுக்கலான் இருந்தா தான் கண் தானம் பண்ணு அல்ல கண் தானம் பண்ணாதுன்னு Hadhees இருக்கும். ரசூலுல்லாஹ் காலத்துல இந்த இந்த மெடிக்கல் முன்னேற்றம் இல்லை. அதனால கண் தானம் பண்ணு என்றும் Hadhees ல இருக்காது, கண் தானம் பண்ணாது என்று இருக்காது. Quran ஐ பூரா தேடினாலும் என்ன இருக்காது, கண் தானம் பண்ணுன்னு இருக்காது, கண் தானம் பண்ணாதேன்னு இருக்காது. ஆனால் இந்த கண் தானம் பண்ணுவதனால என்ன வேற ஏதாவது இடைஞ்சல், ஆதாரத்துக்கு இடைஞ்சலா வருதா அப்படின்னு பார்த்து தான் எஸ் நோண்டு அதை சொல்லணும். இப்ப கண்தானத்துக்கு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஒரு மனுஷன் எப்படி இறந்து போகிறானோ அப்படித்தான் எழுப்பப்படுவான் அப்படின்னு இருக்கிறது. இப்ப நம்ம கண்ணை கொடுத்துட்டு கண்தானம் பண்ணிட்டோம்னா குருட்டு பயிலா போயிருவோம். நம்ம குருடனா எழுப்பப்படுவோமே. அதாவது கண்தானம் கூடாதுன்னு சொல்றவங்க சொல்றாங்க. கண்தானம் கூடாதுன்னு சொல்றவங்க நம்ம கண்ணை கொடுத்துட்டோம்னா என்னவாயிரும், குருடா போயிருவோம். அப்ப நம்ம எப்படி எழுப்பப்படுவோம் மறுமையில? குருடா எழுப்பப்படுவோம். எப்படி நீங்க மூத்தா போறீங்களோ அப்படித்தான் எழுப்பப்படுவீங்கன்னு இருக்கிறது. இதை வச்சுக்கிட்டு ஒரு ஆதாரமா சொல்லுவாங்க. இது ஆதாரமா இல்லைன்னு உங்களுக்கே படும். ஏன்னு கேட்டா கண்ணை வந்து உசுரோட இருக்கும்போது கொடுக்க இயலாது. கண் தானம் என்பது உலகத்துல எந்த நாட்டிலையும் உசுரோட இருக்கிறவங்க கண்ணை எடுக்க மாட்டான், எடுக்க சட்டத்தில் இடம் கிடையாது. கண் தானம் என்பது என் மௌத்துக்கு பிறகு எடுத்துக்கிறங்கன்னு வாக்குறுதி தான் நீங்க கொடுக்க இயலும். கண்தானம் செய்ய நீங்க விரும்பினீர்களேயானால் என் மரணத்திற்கு பிறகு என்னுடைய கண்ணை யூஸ் பண்ணிக்கிறீங்க எழுதி கொடுக்கலாம். எப்ப கண்ணை எடுப்பான்? செத்தவனை தான் வந்து எடுப்பானே தவிர உசுரோட இருக்கிற எவன் கண்ணை எடுக்கிறதுக்கு எந்த நாட்டிலையும் சட்டம் கிடையாது. என் கண்ணை இப்ப எடுத்துக்கிறங்கன்னு போனீங்கன்னா எடுக்க மாட்டான். விளங்குதா? எடுக்க கூடாது. எந்த நாட்டிலையும் உசுரோட உள்ள எனக்கு ரெண்டு கண்ணு இருக்குங்க, ஒரு கண்ணு போனா போதுங்க, இந்த ஒரு கண்ணை எடுத்து யாருக்காவது வைங்கன்னு சொன்னா எடுக்க சட்டத்துல இடம் கிடையாது. கண்ணை கொடுக்க இயலாது. உசுரோட இருக்கும்போது கிட்னியை தான் கொடுக்கலாம், உசுரோட இருக்கும்போது கண்ணை கொடுக்க இயலாது. கண் தானம்டா என்ன அர்த்தம்? கண்ணை கொடுப்பதாக வாக்கு தான் நீங்க கொடுக்க இயலும். சரி, அப்ப எப்ப இந்த கண்ணை எடுப்பான்? எப்ப எடுப்பான்? இறக்கும் போது நீங்க எப்படி இறந்தீங்க? கண்ணோட தானே இறந்தீங்க. மர அப்புறம் நாய் திண்டா நரிதிண்டா உங்களுக்கு என்னண்டா, நீங்க ஏன் கூட எழுப்பப்படுவீங்கிறேன். இவங்க சொல்ற ஆர்குமெண்ட் நிக்குமா? இறக்கும் போது நான் கண்ணோட இருக்கிறேன், அதுக்கு பிந்தி தான் உருவிக்கிட்டு போறாங்க. அப்ப நான் இறக்கும் போது கண்ணோட இறந்துருக்கேன்ல, கண்ணோட எழுப்பிடுவான்ல. அப்ப நம்ம இறந்த உடனே அடக்கணும்னு நாய் திண்டு போச்சு. அப்ப என்ன செய்யறது? இப்ப கை இல்லாம இல்ல, நாய் கையை திண்டா நாய் கை இல்லாமல் போனாங்க. இறக்கும் போது நான் எப்படி இருக்கிறேன், அதுக்கு பிஞ்சு தான் கண்ணு எடுத்துட்டு போறாங்க. இவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா கண் தானம் உசுரோடவே கொடுக்குறோம்னு நினைச்சுக்கிட்டாங்க. இது.